நல்லா அடிடா, வேணாம். ஏய், ஏய், ஏய்.
ஐயோ.
ஹலோ, அவனா செத்து போயிட்டான்.
ஏய் போடா, அடி வாடா. அதான் உங்க அம்மான்ற, உங்க உக்கான்ற, உங்க ஓயான்ற, உங்க ஒக்கா ஓன்ற.
ஆ?
ஆ?
யா, என்னடா தப்பா கேட்டான்?
என்னடா சொல்ற சமாளி? என்னடா சமாளி?
இன்னும் என்னைய ஒரு அடி அடினா, என்னைய ஒரு அடி அடிச்சுனா மத்தாளக்காரன் பொண்டாட்டி உன் வாயில சாண்டை கழுவி வைப்போம்.
என்னடா அடி? போயிருக்கிற வாடா தாயே மகனே.
யா, கம்பெனிலே வந்து பாத்தீங்கன்னா ஊர் கூலின்றது அஞ்சே பேர் தான்.
ஆ? யாரு?
ஒண்ணு மத்தாளக்காரன், இன்னொன்னு பொட்டிக்காரன், இன்னொன்னு ராத்திரி பூரா வாயில வச்சு ஊம்புறேன் நம்ம குழல் குழல்காரன்.
மதாளக்காரரு. ஏய் குழலுக்காரரு.
இன்னொன்னு யார் தெரியுமா? நம்ம கம்பெனி வாத்தியார் கையே கடவுளா நினைச்சுங்கிறவரு.
ஐயே கடவுளா நினைச்சிருக்கிற அப்படி நம்ம வாத்தியார் ராமன்.
இல்லைன்னா கைவேல்காரர் அவரு.
ஏய் கேட்டியா?
அஞ்சாவதா கேளு. ஆ, ஐயோ பேனாவா பெரிய பெரிய கிடப்பார புடிச்சு கைய.
ஏன்னா அப்படி கைடா டேய் அழுது கையே
இந்த அஞ்சாவதா முக்கியமான ஒரு ஆளு, அதுதான் நாங்க தான் கப்புன்னு.
எட எட அப்பல.
ஊர்ல இருக்கிறோம், ஊர்ல இருக்கிறோம், வரலாம், அடிக்கலாம், போலாம்.
எப்பனல இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. தப்பு செஞ்சா எல்லாருக்குமே தண்டனை உண்டு.
நான் என்னடா தப்பு பண்ண
இப்ப என்ன பண்ண தெரியுமா? உக்கான்றேன், உம்மான்றேன், ஓயான்றேன், உக்கான்றேன். இது என்ன அர்த்தம்?
தெரியலையா?
ஆஹா,
நாமெல்லாம் பார்த்து எத்தனை வருஷம் ஆகும்?
நாம பார்த்து சத்தியமா 4-5 வருஷம் ஆகி போச்சுண்ணா.
4-5 வருஷம்.
4-5 வருஷம் ஆகுது.
போயிட்டே நீ நானும் பார்த்து
வா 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 சாமி வா, கிட்டவா. இப்படி என்ன பண்றது வா. ஆமா, எத்தனை நாள் ஆகுது பார்த்து?
4-5 வருஷம்ன்றான். போடு அப்படி போடு, இன்னொன்னு போடு.
ஆமா ஏப்பா அன்னைக்கு பத்தியா என்ன நடந்ததுக்கு?
ஆ ஆ
இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்ன சின்ன ஒரு சலசலப்பு கம்பில்ல, சின்ன ஒரு சலசலப்பு.
ஆ என்னடா என்னடா சலசலப்ப?
என்னால அதுவும் மறந்துட்டு.
என்னது?
அந்த சலசலப்பு நினைக்கு கம்பியில வந்து வேறதால ஆடுது.
ஆ ஆ ஆ என்ன இருறா இருறா இருறா, ஒரே நிமிஷம் இருறா.
நான் பூபதி அண்ணன் கூப்பிட்டாரு, பள்ளி மாமா என்னை வச்சுன்னுக்கிறாரு. அப்ப என்ன முட்டடி ஓலி யா
வாடாங்க வாடாங்க, சீக்கிரம் வாடா, தேவையா பையா, சீக்கிரம் வா. இவனை கேளு.
கண்ணுக்கு எதுக்காலே காதுக்கா அறியவே 5 வருஷம் சொல்றேன்.
அதாவது எங்க பாரு அனுமதியாட்டியே மூத்திரம் வந்துருச்சா? இந்த இங்க பாரு.
டேய் அடிங்கடாடா. ஏமா
அப்ப என்னைய மட்டும் அடிக்கலாமா? நான் என்ன பெரியவன்? இன்னும் எனக்கு மீசியா மலிக்கல, சேவ் பண்ணிட்டான். யாரா உங்க வீட்டுக்காரியா? பழையாளா பரிமிளா அம்மாளா? வர்றவங்க அம்மாளா?
ஏப்பா சரிப்பா.
நான் என்ன சொல்றேன்னு கேளு.
பொய்சா பேசுங்க.
இவனும் நானும் இதுவரையில ஆட்டம் ஆடுங்கிறங்க.
ஆ ஆ
ஆட்டக்காரனே பித்தலாட்டக்கார பேசி பேசிடுறாங்க.
ஆமா
நானும் இவனும் அண்ணன் தம்பியா பேசுறேங்கன்னு வச்சுக்க, ஊரு பூரா தப்பா பேசிடுறாங்க.
ஆமா. ஆ
ராஜேந்திர அப்ப இன்னைக்கு எங்க ஊருக்கு வந்தாரு நேத்து காலையில.
நேற்று காலையில ஆமா.
ஊர்ல போய் எங்க வீட்டுக்காரிக்கிட்ட போயிட்டு பழனி எங்கன்னு கேட்டாரு.
ஏதோ ஏப்பா ஏய் ராஜேந்திர அப்படி நீ ஏதோ நவத்துறீங்களாமே?
அதுக்கு எங்க வீட்டுக்கு என்ன நவத்துறது? நானும் அவனும் ஒரே கேள்வியா சோழ கோழி
ஏய் ஆட்டோ ஓட்டுறீங்களாமே ரெண்டு பேரும் தான்.
என்ன ஓத்துறதுல இப்ப கெட்டிக்காருங்கப்பா ஓட்டுறதுல.
ஆ சரிப்பா.
வீட்டுல போயிட்டு எங்க வீட்டுக்காரிக்கிட்ட ஏமா பழனி இல்லையான்னு கேட்டது.
ஏ ஆ ஆமா.
அதுக்கு நான் அந்த அப்பா வந்து எங்க வீட்டுக்காரிய வச்சுக்கினாருன்னா ஏத்துக்கியா?
ஓ மகடா தயலி அந்த அப்படி நீ மருகண்டா.
அதத்தான் சொன்னீங்க எனக்கு தம்பிடா.
அது மாதிரி தப்பா புரிஞ்சுக்காதீங்கன்னு சொல்ல வந்தாருங்க.
மருகனா
ஓ நான் இடையில தூந்துட்டா சரி பண்ணுங்கப்பா ஏதோ ஒண்ணு.
நீ எப்பயுமே சரியில்லை ராஜா.
சரி
நீ எப்பயுமே சரி, நீ சரியா இருந்தா அதெல்லாம் வருமாடா தேவடியா பையா.
இந்த வந்த உடனே அடிச்சு போட்டேன்.
ஆமாண்ணா.
ஏய் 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 எப்பா இரு இரு.
அண்ணா அடிச்சிட்டுனா
டேய் கீழே இறக்கி விட்டுனல்றா. என்னன்னா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காது.
அண்ணா அடிச்சிட்டுனா சத்தியமா மன்னிச்சிருண்ணா.
நல்லா நல்லா கும்பிடினா பேசு.
இந்த வந்த உடனே உங்க ஓயாளி உங்க அம்மாளி என்னன்னு அதுக்கு நீ வந்து என்னை அடிக்கிற.
ரைட்டு. யாரு காலை கும்பிட்டா?
உனக்கால இது எனக்கால, இது பேரு காலு, அது பேரு காலு.
இது யாருது? இது பேர் என்ன? இது பேர் என்ன? எதை கும்பிட்டா என்னெல்லாம் காலு தான்.
பரவாயில்லடா பையா, நீ உங்க வீட்டுக்கு கேட்டு போனா நான் என்ன அண்ணா? இந்த யான்னு கேளு.
அண்ணா
வந்த உடனே உங்க ஓயாளி உங்க அம்மாளி என்னது உனக்கு கோவம் வந்துருச்சு.
வழக்கில் சத்தியமா கோவம் வந்துடும்.
யான்னு கேளு. நீ நானும் பார்த்து கிட்டத்தட்ட வருஷ கணக்கு ஆகுது.
ஆகுது.
பார்த்த உடனே வந்த உடனே உங்க ஓயாளி உங்க அம்மாளி எதுக்கு
உன்னை கண்டதே ஒரு கவனம் ஆயிருச்சு உங்க அம்மா மேல.
சத்தியமாவா?
உங்க அம்மா நல்லா இருக்கிறாளா?
நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்குது, நல்லா இருக்கிறாங்க,
உங்க அப்பா நல்லா இருக்குதா? உங்க அக்கா நல்லா இருக்கிறாளா? உங்க பாப்பா நல்லா இருக்கிறாளா? நீ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் சூப்பரா
உங்க தாத்தா பாட்டி,
உன் பொண்டாட்டி,
இருக்கிறாங்க. இல்லை ஒன்றும் ஆகல, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
உன் கூத்தியா எல்லாம் இதெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது?
குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் ஆயிடுச்சு.
அதனாலதான் சுருக்கி கேட்டுறது.
நல்லா
அதான் உங்க ஐயாளு உங்க அம்மா ஆளு உங்க அக்காளு பொண்டாட்டி புள்ளிங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
இப்படி சொல்ல வந்தேன்.
சிம்பிளா நம்மள குறுக்கு வழியில் தோடுறாளப்பா.
சரிண்ணா, ரைட்டுண்ணா, சூப்பர்.
ஏப்பா ஏய் நீ என்ன சொல்லி வாங்கிட்டு வர? ஒரே கிளாஸ்.
போடே தில்லாடே தல்லாடே லாடாடே லாடே. ஹலோ தேவடியா செட்டுக்காரர் மேலே ஏற்றி பிடிச்சிருக்கிறாரு. ரேடியோ செட்டுக்காரரு. ஹலோ வாக்காள பேரு டேய் கூதியா.
கும்பிடுறா
சொல்றா சொல்றா.
ஹலோ வாக்காள பேரு கூதி மக்களே.
அல்லா வாக்காள். சொல்றா.
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்டா.
வணக்கம் நானா. ஏய் நீ சேர்த்து உங்க பாட்டி தாலியா இருக்கிறதுக்கு.
ஏனா
ஏன்னா வந்த உடனே நானும் அவனும் பாவம் ஒருத்தி நாய் கழிச்சு வெட்டிக்காளுங்க அப்படி அனுப்பி விடுறேங்க.
ஏன் அண்ணா, தமிழ்நாடுடைய பண்பாடு வந்தவரை வாழ வைக்க தங்க தமிழ்நாடு.
வந்த உடனே எங்களை அடிக்கிற. ஆ ஆமா
எங்க நாட்டுக்கு வந்தா கை கொப்பி சிரம் தாழ்ந்து வாங்கன்னா வணக்கம்.
தமிழ்நாடு. ஆ வாங்கண்ணா வணக்கம். ஓடுறா வணக்கம். அடியே விளக்கண்ணாவா மண்ணல் ஏன்டா போடுற? ஏய் வந்த உடனே வணக்கம் வச்சுட்ட.
ஏடா பள்ளியும் என்ன எனக்கா இந்த மாதிரி மண்ணு போட்டு உனக்கு?
இல்லடா சத்தியமா போட மாட்டான். எல்லா வீதியிலும் மண்ணு போட்டா நான் மட்டும் கூடியா போடுறாள்.
ஏய் ஓடியே வந்தாடு
இந்த வந்த உடனே வணக்கம் வச்ச நல்லா இரு.
வச்சு
எத்தனை நாளைக்குன்னு கேக்குறியா?
ஏடா காலில் வணக்கம் வைக்கிறேன்?
இந்த வாரம் பூரா நல்லா இரு, அதுக்கு அடுத்து நாசமா போடா.
யார் அப்படி?
4 நாள் இன்னும் இந்த வாரம் பூரா ஆட்டுங்குது. அடுத்த வாரம் நீ
ஏதோ 4 நாளைக்கு கூப்பிடுவீங்க, அதுக்கப்புறம் பார்த்த முடியுமா?
அதுக்கப்புறம் நீங்க வீட்லயே வேலை செய்யறதே வேலை.
அப்படியா?
ஆ ஆ வந்துட்டு ஆ ஆ
சரிண்ணா, இப்படி எல்லாம் வந்திருக்கு. உனக்கு ஏதாவது தெரியுமா? இல்ல தெரியாதா? இல்ல வச்சாங்களா, வக்கீல ஏத்தாங்களா, போட்டாங்களா, போடல, எதனா பண்ணாங்களா, வேலைக்கு கூறு காரியம் பண்ணாங்களா? சொல்லலாம் விளக்கமா.
ஏடா உங்க அம்மா அவசரத்துக்கு பிறந்த மகனு வந்தவள ஏடா ராமாதியாருக்கு பிறந்தவனாட்ட கத்துற.
ஏன்னா நீ முன்ன என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா கேட்கறது லேட் ஆகுன்னு சொன்ன. நானும் அதே மாதிரி ஒண்ணு ஒண்ணா கேட்கறது லேட் ஆகும், சீக்கிரமா சுலபமா சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, குறுக்கோயில் நிறைய போற, அதிகமா கையில வேலை செய்யாத, நரம்பு எடுத்துக்கோ.
ஏய் அடங்க தாயலி மகனே, கையெடுத்து தாள் அடிக்கணும், சைடு அடிக்கணும், எல்லாம் பண்ணணும்.
என்ன கையடிக்க கையில அடிக்கணும், கையில தாளண்டா.
ஏய் கையில் தாளத்தை கையில் அடிக்காத, எதில் அடிப்பாங்க.
அதில் தான் சொன்னான். என்னடா நடந்துச்சு இன்னைக்கு ஊம்புல?
அதெல்லாம் உன்னை கேட்டாங்களா தாயலி?
ஒரு நிமிஷம் இருடா. அவன் சொன்னானா அவன் சொல்லி உன் எங்கிட்ட நடக்குது இருடா.
அவன் பேச நான் ஊக்கு கேட்கறேன். நீ
அடிச்சு நீ சொன்ன கூட்டு வாடா, எழுந்து வாடா, டேய் உருங்களா ஓடி வாடா, கோயில் கொண்டாட்டி.
வாராய தோழி. சத்தியமா வேற ஆம்பளை சொன்னா கூட கேட்டுப்பா, இது பொம்மையாட்டுமே இருக்குது. என்ன பண்ணிட்டேனா?
யாருன்னு கேட்டியா?
யானா யா
அது சொன்ன தப்பா நினைக்காத. நம்ம கம்பெனி மேனேஜர் கூத்தியாடா அவன்.
ஏய் அண்ணன்டா, மேனேஜருக்கு அண்ணன்டா.
யாரு யாரா அண்ணா? நீ அண்ணன் ஏடா
அட கடவுளே, சத்தியமா அன்பான அண்ணன் நம்பி இருந்தேனே நானு.
டேய் ஏய் பாதி மகனை
ஏய் ஆம்பளை பண்ணிட்டு எப்பா உனக்கு வேலையே வேலை போட சொல்றா ஃபர்ஸ்ட்.
அவன் நடக்கிறானா, நீ நல்லாவே நடக்கிற. நீ ரியல் சமுதாயத்தில் நீயும் பெண்ணே.
ஏய் மாமா போட்டனா
மாமோ
வாடாங்க சீக்கிரம்.
டேய்
வாடா, இந்தாட்டு வாடா.
வாடா.
இதை வச்சுக்கணும்.
இத வச்சுக்கிட்டா?
ஆ.
வச்சுக்கணுமா இத?
அதை வச்சு. ஐயோ ஐயோ, எப்பா. என்னன்னா அடி நீ ரெண்டு அடி, நீ ரெண்டு அடி அடிக்கிறியடா.
வாடா சீக்கிரம், வேக வேகமா வாடா.
நான் ரெண்டு சைடு அடிக்கிற ஆளா? ஏய், வந்த உடனே வணக்கம் வச்சேன், நல்லா இருன்னு சொன்னேன்.
ஆ வச்சேன், சொன்னேன்.
நல்லா இருன்னு சொல்றதுக்கே ஒரு பெரிய மனது வேணும் இல்லையா?
மனசு வேணும் ஆ
நான் இங்க வந்து ஏய் ஏய் ஏய், இது வரலும் பேசுனீங்க ரைட்டு. இதுக்கு மேல இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒருத்தன் வருவான். அவன் ஒருத்தன் அறுத்து போட்ட கோழி எடுத்து ஏன்டா இந்த வந்த உடனே இந்த ஊர்ல வந்து ஆடுன்னா பெரிய விஷயம்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னு கேளு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்க ராஜேந்திர அப்பா இன்னொரு 5-6 பேர் எல்லாம் வந்தாங்க.
ஆ ஆ
முக்கியமா எங்க அத்தை ஒருத்தி போன் பேசினா ஆளே காணோம்.
ஏன்
எங்க போனானே தெரியல.
அவங்க சமையல் செஞ்சு வச்சுட்டு வர போயிருக்கிறாங்க.
எங்க எங்க உட்காந்துக்கிறா? அது அவ தானே.
ஆ
சரி சரி,
அவன் தான் எனக்கு 50 ரூபாய் வாத்தா ஓத்தாடா.
ஏய், 50 ரூபாய் கொடுத்தாங்க. சிறப்பு வாழ்த்து அண்ணா.
சும்மா நினைக்காத பாத்தியா, அவனுக்கு 30 ரூபாய், எனக்கு 50 ரூபாய்.
ஆ
தம்பி ராத்திரிக்குள்ள இன்னும் ஒரு 80,000 இன்னும் ஏய் ராத்திரிக்குள்ள இன்னும் ஒரு 120 ரூபாய் சம்பாரிச்சா போதும். ஆளுக்கு ஒரு கட்டிங்கு.
ஏய், எனக்கு கட்டிங்கெல்லாம் மான புல்லு.
வியாபாரத்தை கட்டுறியோன்னு நினைச்சிட்டோம். இங்க கூட பூக்கு வியாபாரம் பண்றாங்க.
ஆ
பூவு பூவு
பூ வியாபாரப்பா.
இந்த வந்த உடனே வணக்கம் வச்சுட்டேன், நல்லா இரு.
ஆ வணக்கம் வச்சிருக்கிறேன் அண்ணா.
அப்படி இருந்தாலும் என்ன கேக்குற?
அண்ணா இப்படிதான் வந்திருக்கிறே, உனக்கு ஏதாவது தெரியுமாண்ணா?
ஆமா தெரியுமா தெரியாதா?
தெரியுமா? ஆ ஆச்சா
கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு கேக்குறியா? ஏன்டா நல்லா தான் பேசுறா.
சொல்லுண்ணா.
சத்தியமா சொல்றேன், முத முத கேட்கணும்னா எங்க அப்பனே கேளு, அவருக்கு எத்தனை கல்யாணம்னு.
சத்தியமா? ஆ நான் வர குள்ளியா
வாடா இந்தாட்ட வாடா.
வேற சொல்றா.
டாவா?
என்னண்ணா நீ பெரிய குளிக்க வச்சு
நான் எவ்வளோ ஏய்
அவனுக்கே அப்பண்டா கூதி வைனே. அவனுக்கே அப்பனா உனக்கு என்ன ஆகணும்?
அப்பனா எனக்கு மச்சான் ஆகணுமா?
தாத்தா அவன்டா.
மச்சான கூதி.
தாத்தா ஆகணும்.
ஏப்பா ஏய்
அவனுக்கு அப்பனா என்ன உனக்கு தாத்தா?
சரி ஓ தாத்தா,
ஏப்பா ஏப்பா கோல்டு வாக்கிடுச்சுனா அவ வாய் பார்த்தா கூட தெரியல, நர்சிங் மீச
ஏய் தாத்தா,
கண்டிப்பா எல்லாம் சுத்திடுவேன்.
தாத்தான்னு.
ஓ தாத்தா,
ஆ
தாத்தாடா நான் உனக்கு.
சரி ஓ தாத்தா.
யாரா வாத்தான்?
ஆ ஓ தாத்தான்னு கூப்பிட்டேன்.
தாத்தா ஏய் தாத்தனை கும்பிடுறா, அருகட்டவனே தாத்தாவே சரணா.
தாத்தா தாத்தா அட்ரா
நல்லா உளுந்து கும்பிடுறா,
நான் உண்டு கூப்பிடுறா தாத்தா.
உளுந்து கும்பிடுறா. டே உளுந்து கும்பிடுறான்றான்.
உளுந்தா
பேசுறா வேகமா.
கல்யாணம் ஆச்சான்னு எத்தனை கல்யாணம்னு கேள அவன.
இவனுக்கு ஒரு தொப்பி வேணும். எப்பா இவன் கூட அடிக்கிறானா?
பாட்டி அடிச்சிருக்கிற உன்னை அடிக்க மாட்டேனா?
என்ன? சாதாரணமான ஆளா? கந்த பீரா?
ஆமா, இவர் தாத்தான்னு சொன்னா வச்சுக்க.
இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு கேட்டேன்.
மாமா
சத்தியமா இது வரல ரெண்டு பேத்துக்கு கந்த பீரா?
பழனி சத்தியமா இவர் தாத்தானே நம்ம கும்பிடணும். தாத்தாவே சரணம்.
உங்க பாட்டிய ஓத்தாம அத்தான்டா அங்க பாரு, சத்தியமா சொல்றோம், அவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, எனக்கு கல்யாணம் ஆகல.
ஆ ஆ ஆ ஆ எதற்கு வந்திருக்கிறாய்?
ஏன்னு கேளு, இந்த ஊருக்கு எதுக்காக வந்தேன்? எங்க அத்தை பொண்ணு ரெடியா வச்சுன்னுக்கிறேன்னா அவளை பார்த்து பொண்ணு கேட்கலான்னு வந்து நிக்கிறேன்.
ஆ ஆ.
அதனால நான் யாரு என் ஊர் பேர் சொல்றவா?